சோ இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா இப்பதாங்க நம்ம முக்கியமான செக்மெண்ட்டுக்கே வந்திருக்கோம். நான் என்னென்னலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சோ இப்ப பாத்தீங்கன்னா பாக்கெட் நூடுல்ஸே வந்து பேன் பண்ணாங்க. அப்புறம் கடைசியில கொஞ்ச நாள் கழிச்சு அதை வந்து மறுபடியும் எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப என்னன்னா இந்த டப்பால வர நூடுல்ஸ் தண்ணிக்குள்ள போட்டு ஊற போட்டு எடுத்தீங்கனாலே வந்து இது ரெடிமேட் நூடுல்ஸ் மாதிரி. சோ அதனால இதை எடுத்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாமே வந்து இதுல நிறைய மைதா எல்லாம் ஆட் பண்ணிருப்பாங்க. சோ மைதாவை வந்து நீங்க எடுத்துக்கவே கூடாது. மைதாவை அதிகமா எடுத்துக்கிட்டீங்கன்னா லீக்கி கட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளம் வருங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா Crohn's disease, irritable bowel syndrome இந்த மாதிரி வியாதிகளை வந்து அதிகமா உருவாக்கும். அதனால இந்த மாதிரி பாட்டில்ஸ்ல வர பொருட்களை வந்து நீங்க எடுத்துக்கவே கூடாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? சோ இது வந்து கேக். சோ இதெல்லாமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதையுமே நீங்க எடுத்துக்க கூடாது. இதுலயுமே மைதா, சுகர், மில்க வந்து கண்டிப்பா ஆட் பண்ணிருப்பாங்க. சோ சுகர் உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்க வந்து எடுத்துக்கவே கூடாது அப்படின்ட்டு. ஸ்பெஷலா ஏழு வயசுக்கு மேலதாங்க குழந்தைங்களுக்கு சுகரே கொடுக்கணும். அதுக்குள்ள வந்து நீங்க இந்த மாதிரி பாக்கெட்ல இருக்கக்கூடிய பொருட்களையோ இல்ல வெள்ளை சர்க்கரையோ வந்து நீங்க கொடுக்க கூடாது. அதுக்கு பதிலா கொஞ்சமாவது ஸ்வீட் சாப்பிடணும்ல டாக்டர் குழந்தைங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி பனங்கற்கண்டு இருக்கு இல்லையா, இதையோ இல்ல வந்து நாட்டு சர்க்கரையில நீங்க வந்து ஏதாவது வீட்லயே ஹோம்மேட் மாதிரி ஸ்வீட்ஸ் வந்து கண்டிப்பா பண்ணி கொடுத்துக்கலாம். அதுல எதுவும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனா அதையுமே அதிகமா கொடுக்க கூடாது. சுகர் எப்பவுமே சுகர் தான், அதனால வந்து நீங்க அதையுமே அதிகமா கொடுக்க கூடாது. சோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி பிஸ்கட்ஸ் வாங்கி இந்த பிராண்டிங் எல்லாக்காக நினைச்சிடாதீங்க. இந்த பிராண்டிங் வந்து தப்பா பேசுறோம் அப்படின்னு எல்லாம் நினைச்சிடாதீங்க. எல்லா பிஸ்கட்டுமே சரி, அதுல வந்து மைதா ஆட் பண்ணிருப்பாங்க, எசன்ஸ் ஆட் பண்ணிருப்பாங்க, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா சுகர் ஆட் பண்ணி தான் இதை வந்து பேக் பண்ணுவாங்க. சோ இப்படி கவர்ல பேக் பண்ணி இருக்கக்கூடிய பிஸ்கட்ஸ் எல்லாம் நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மலச்சிக்கல் பிரச்சனை அதிகமா இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா நீங்க வந்து சின்ன வயசுல குழந்தைங்க வந்து நல்லா குண்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக கண்டது போனதெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா ஃபியூச்சர்ல குழந்தைங்களுக்கு சீக்கிரமா ஒபேசிட்டி ப்ராப்ளம் பிளஸ் வந்து டயபெட்டிக் வரதுக்கான சான்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அதுவும் ஸ்பெஷலா பெண் குழந்தைங்களுக்கு வந்து சில குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமாவே பீரியட்ஸ் ஆயிடுது. சில குழந்தைங்களுக்கு வந்து அந்த பியூபர்ட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க வந்து லேட்டா ஆகுது. நான் வந்து பத்தாவது படிக்கிறேன், பதினொன்னாவது படிக்கிறேன், இன்னும் வந்து ஏஜ் அட்டன் பண்ணலன்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் சொல்லுவாங்க. அவங்களோட ஃபுட் பேட்டர்ன் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஜங்க் ஃபுட்டா சாப்பிடுவாங்க. அதே போல பாத்தீங்கன்னா நான் ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன் டாக்டர், ஆனா எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆக மாட்டேங்குது, ஆறு மாசம் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு எப்பனாவது ஒரு டைம் தான் பீரியட்ஸே வருதுன்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி இருக்குன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி பேக்கெட் ஃபுட்ஸை வந்து தயவு செஞ்சு கொடுக்கவே கொடுக்காதீங்க. அடுத்த ஜென்ரேஷன் வந்து நம்ம ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேக்கெட்ஸ் ஃபுட்ஸை வந்து கண்டிப்பா அவாய்ட் பண்ணி தரணும். டாக்டர் வாரத்துக்கு ஒரு நாள் கொடுத்துக்கலாமா, மாசத்துக்கு ஒரு நாள் கொடுத்துக்கலாமான்னு கேட்டீங்கனாலுமே வந்து வாரத்துக்கு ஒரு நாளும் சரி மாசத்துக்கு ஒரு நாளும் சரி இந்த மாதிரி ஃபுட்ஸை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது இதெல்லாம் நீங்க சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டீங்க, என்ன நீங்க ரொட்டி சாப்பிட வேணாம்ன்றீங்க, பிஸ்கட் சாப்பிட வேணாம்ன்றீங்க, இதெல்லாம் சாப்பிட வேணாம்னு நான் எதை சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கூட்டமே கேட்க ஆரம்பிச்சிடுவீங்க. அவங்களுக்காகவே தான் நான் இங்க இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி எள்ளு மிட்டாய் எல்லாம் சாப்பிடுங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கடலை மிட்டாய் சாப்பிடுங்க. இதெல்லாம் வந்து பெருசா சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இருக்காது. அதுலயுமே இதை நீங்க வீட்லயே செஞ்சு சாப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சம் கம்மியாவே எடுத்துக்கலாம். அதனால வந்து நீங்க அதிகமா சுகர் சேர்க்கணுங்கிறது கிடையாது. அதே போல நான் சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் எனக்கு அம்மா வந்து எள்ளு உருண்டை எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அதுல வந்து கொப்பரை தேங்காய் எல்லாம் ஆட் பண்ணிடுவாங்க, நிறைய விஷயங்கள் ஏலக்காய் ஆட் பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் ஆட் பண்ணி பெரிய லட்டு மாதிரி கொடுப்பாங்க. சோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த எள்ளு மிட்டாய் எல்லாம் இருக்கு இல்லையா, ரெகுலரா கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. யாருக்கெல்லாம் வந்து எனக்கு வந்து பீரியட்ஸே ஆக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் எள்ளு வந்து டெய்லி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க கடைகள்ல போய் வாங்கி சாப்பிடுங்க. ஆனா நீங்க நார்மலா இந்த மாதிரி கேக்கு, பிஸ்கட்ஸ், பிரெட் இதெல்லாம் தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு இந்த கிரீம் பிஸ்கட் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சோ இதுல என்ன போட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இந்த மாதிரி கிரீம் பிஸ்கட் வாங்கி பாத்தீங்கன்னா அதுல வந்து ரீஃபைண்ட் ஒயிட் ஃபிளார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது மைதா இதுல ஆட் ஆயிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் வந்து சுகர் வந்து ஆட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கலரிங் ஏஜென்ட்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு வந்து நல்லதே கிடையாதுங்க. ஸ்பெஷலி மைதா வந்து ஹெல்த்துக்கு நல்லதே கிடையாது. அதான் நான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே, குடல் சம்பந்தப்பட்ட நிறைய உபாதைகளை எடுத்துட்டு வந்துடும். சாப்பிட்ட உடனே மோஷன் போற மாதிரி ஃபீலிங் எல்லாம் எடுத்துட்டு வந்துடும். அதனால இந்த மாதிரி மைதா கண்டென்ட் அதிகமா இருக்கிறத கண்டிப்பா குழந்தைங்களுக்கு வாங்கியே கொடுக்காதீங்க. அதே போல வயசானவங்க நாலு மணி ஆனாலும் எனக்கு டீ டைம் ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டுக்கணும்னு சொல்லிட்டு இதை எடுத்துக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு. அதுக்கு பதிலா நான் என்ன டாக்டர் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னொரு அந்த ஷெல்ஃப்ல இருக்கிறதெல்லாம் காமிக்கிறவாங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம நட்ஸ் வகைகள், இதெல்லாம் நமக்கு வந்து உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா டேட்ஸ், அயன் கம்மியா இருக்கவங்க எல்லாம் எடுத்துக்கோங்க. அதே போல பாத்தீங்கன்னா இதுல வந்து அத்திப்பழம் எல்லாம் இருக்கு இல்லையா, சோ இந்த அத்திப்பழம் எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. பிபி அதிகமா இருக்கவங்களுக்கு பிளஸ் வந்து அயன் கம்மியா இருக்கவங்களுக்கு எல்லாம் அத்திப்பழம் ரொம்ப ரொம்ப நல்லது. சீசன் டைம்ல ஃப்ரெஷ்ஷா கிடைச்சா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் ஃபார்ம்ல வாங்கி வச்சுக்கோங்க. அதே போல பாத்தீங்கன்னா இங்க நிறைய நட்ஸும் சரி ஃப்ரூட்ஸும் சரி இதுல வச்சிருக்காங்க. சோ இதெல்லாமே நீங்க அதிகமா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி அந்த கருப்பு திராட்சை இருக்கு இல்லையா, இந்த கருப்பு திராட்சைக்குள்ள சீடு இருக்கும். சோ நீங்க யாருக்கெல்லாம் வந்து இந்த பன்னீர் திராட்சை அப்படியே புளி போட சாப்பிடறதுக்கு பிடிக்கலையோ இதை வந்து டெய்லி ஒரு பத்து பத்து தண்ணியில ஊற போட்டு இதை வந்து சாப்பிட்டு வாங்க. ஸ்பெஷலா பிபி அதிகமா இருக்கவங்களுக்கு வந்து இதை வந்து பத்து பத்து டெய்லியும் தண்ணியில ஊற போட்டு எடுத்துட்டு வந்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. அதனால இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் டெய்லியும் ஈவினிங் சாப்பிடுறது தப்பு கிடையாது. அதே போல மேக்சிமம் ஸ்நாக்ஸ் எடுக்கும் போது வீட்டுல இருந்தே செஞ்சு சாப்பிடுறது தான் நல்லது. சோ அடுத்ததா பாருங்க, நான் இங்க கல்லாப்பெட்டி கிட்ட நின்னுட்டு வீடியோ எடுக்கிறேன் உங்களுக்காக தான் மக்களே. சோ இந்த மாதிரியான எல்லா சிப்ஸ் ஐட்டமும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு சொல்லிட்டு நான் இப்ப சொல்றேன் பாருங்களேன். சோ இப்ப இந்த பாக்கெட் இருக்கு இல்லையா, இந்த பாக்கெட்டே நல்லா புசு புசுன்னு சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது உங்களுக்காக மட்டும்தான் நான் சாப்பிடுறேன். சோ இதை எடுத்துட்டு இப்போ நம்ம உள்ள இருந்து ஓபன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். சோ இந்த மாதிரி சிப்ஸ் எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சிப்ஸை வந்து நம்ம கடிக்கிறோம்ல, அப்படி கடிக்கும் போது ஒரு கிரன்ச்சி சவுண்ட் வருது இல்லையா? இந்த கிரன்ச்சி சவுண்டுக்கு எல்லா மக்களும் அடிக்ட்டுங்க. அது மட்டும் இல்லாம இதுல அதிகமா சேர்க்கக்கூடியது சால்ட். சால்ட் அதிகமா சேர்த்தோம்னா கண்டிப்பா உடலுக்கு வந்து நல்லது இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஆள் வந்து இவ்வளவு கிராம் சால்ட் தான் டெய்லியும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. பட் ஆனா இதுல வந்து சால்ட் கண்டென்ட் அதிகமா போடுவாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து கெடக்கூடாது. பிளஸ் பாத்தீங்கன்னா நீங்க இது நார்மலா உருளைக்கிழங்கு சிப்ஸ் தானே. சோ நார்மலா நம்ம வீட்டுல உருளைக்கிழங்கு சிப்ஸ் போடுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் வைக்க முடியும், ரெண்டு நாள் வைக்க முடியும், அதுக்கு மேல வச்சோம்னா பூசணை பிடிச்சிடும். ஆனா இது வந்து வருஷக்கணக்கு வச்சிருவாங்க. சோ இதுக்கு ரீசன் என்னன்னா இது வந்து ரொம்ப மெல்லிசா கட் பண்ணிடுவாங்க. மெல்லிசா கட் பண்ணிட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணிடுவாங்க. அண்ட் சால்ட் அதுல வந்து ஆட் பண்ணிடுவாங்க. கிரன்ச்சியா இருக்கிற அளவுக்கு ஃப்ரை பண்றதுனாலதான் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குது. இதை வந்து தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கோ பெரியவங்களோ எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது கிடையாது. அதனால இந்த மாதிரி பேக்கெட் ஃபுட்ஸை தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க.